மர்மக்குழல்.
பிள்ளை அவள் வாராள், நீ ஒருக்கா ஃபோன் நம்பரை வாங்கி கதையேன்.
ம், வரட்டும் மாமி, வந்தோன்னு கேட்பேன்.
சரி பிள்ளை, நான் போய் தேத்தண்ணி போட்டோண்டு வாரேன்.
யாழி, போய் கையால் முகத்தை கழுவிட்டு வாம்மா.
சரி அம்மா.
என்ன அதிசயமா இருக்கு, வந்த உடனே படிக்கிறாய்?
நீங்களான நல்லா படித்து பெரிய ஆள வேணும்னு சொன்னீங்க, அதான் இன்றிலிருந்து நான் படிக்க போகிறேன்.
என்ற ராசாத்தி, என்ன திடீரென்ற ஒரு மாற்றம்?
நான் வளர்ந்துருந்தானே அப்பம்மா.
ம், அதுவும் சரிதான். நம்பரை கேட்போமே.
கேட்கவா?
ம்,
யாழி, உன்னோட மாறன் மாமன நம்பர் இருக்கல்லோ?
ஓ இருக்கு. ஏன் கேட்குறீங்க?
அந்த நம்பரை அம்மாட்ட கொடு. அம்மா ஏதோ மாறனோட கதைக்க வேணுமா.
சரி கொடுக்குறேன். மாறு மாமாவோட என்ன கதைக்க போறீங்கன்னு எனக்கு சொல்லணும்.
அதெல்லாம் சொல்லலாம், நீ முதல்ல நம்புறதா?
இப்படி சொல்லி தப்பிக்கலாது. என்ன கதைக்க போறீங்கன்னு எனக்கு சொல்லுங்க, அப்போ நான் நம்பர் தருவேன்.
குழப்படி செய்ய மாட்டேன்னு சொன்னானே, இப்போ ஏன் இப்படி செய்கிற?
இதுக்குள்ள அப்படி இல்லை.
சரி, கதைச்சு கொண்டு இருக்காம நம்புற சொல்லு.
அப்படி என்ன மார்மம்மா கதைக்க போறீங்க?
இல்லை, உன்னுடைய அப்பாவை பற்றி தான் கதைக்க வேணும்.
அப்பா பற்றி ஏன் மார்மம்மா கதைக்கணும்?
உன்னுடைய அப்பாவும் மாறனும் ஒரே நாடு தானே, அதுதான் அப்பாவுக்கு ஏதாவது சொல்லி விடுறதுக்கு. நீ நம்பரை கொடு.
யாழி, விளையாடாம நம்பரை சொல்லு.
அப்பா கனடாவில் எனக்கு தெரியும்.
உனக்கார சொன்னது?
மாறன் மாமா தான்,
வேற என்ன சொன்னவர் உண்ட மாறன் மாமா?
வேற ஒன்றும் சொல்லல. நீங்களே போய் சொல்றீங்க. என் அப்பா எங்க இருக்கிறார்?
தெரியல, ஆனா இருக்கிறார்.
அப்பா எங்க இருக்கான்னு மாமா சொல்ற, உங்களுக்கு தெரியான்றீங்களா? அப்ப இதுல ஏது உண்மை?
மாறன் மாமா சொல்றது உண்மை. உன்னுடைய அப்பா இந்த நாட்டில் தான் இருக்கிறார்.
அப்ப எங்க இருக்கிறார் அம்மா?
அது தெரியாது யாழி.
ஏன் அப்பா அவங்களோட பிரிஞ்சிருக்கிற? நாங்க என்ன புள்ள செஞ்சுனாங்களோ?
சி, அப்படி இல்லையம்மா, அப்பா கெதியா வந்துருவார்.
இப்படிதான் ஒவ்வொரு நாள் சொல்றீங்க.
அப்பா வந்துடுவார் ஜாலி. அம்மா சொல்றதை நம்பு.
நான் நம்ப மாட்டேன். அப்பா அங்க இருக்கான்னு தெரியாது, அவரோட ஃபோனும் கலைக்கிறல, அப்ப எப்படி நான் நம்புறது?
யார் சொன்னது யாழி? நான் அப்பாவோட ஃபோன் கதைக்கிறேன். நான்
போய் சொல்லாங்கம்மா, ஃபோனும் கலைக்கிறேன்னு அங்கே இருக்கான்னு தெரிஞ்சிருக்கும் தானே. சொல்லுங்கம்மா.
அப்பா இருக்கிற இடத்தை யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னவர் யாழி.
ஏன் எப்படி சொல்லுவ? அருள் நீட்டு அப்பா இங்க இல்லை, அவர் எங்க இருக்கான்னு அவளுக்கு தெரியும்.
ஜாலி, பெரியாக்கள்ன்ற விஷயம் உனக்கு தேவையில்லை, பேசாம இருந்த படி.
எனக்கு தெரியாது. எனக்கு அப்பா பேர் தெரியும்.
இப்போ உனக்கு என்ன தெரியணும்?
அப்பா அங்க இருக்கிற முதல்ல சொல்லுங்க.
இங்கதான் இருக்கிறார் யாழி. உன்னை பார்க்கறதுக்கு ஒரு நாள் வருவார். அப்ப நீ என்ன கேட்கணும்னு நினைக்கிறியோ அது எல்லாத்தையும் அவர்கிட்ட கேள்.
நான் கேப்பேன். எப்ப வராரு சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்சா நான் உனக்கு சொல்லாம விடுவேனா? சும்மா அரியண்டப்படுத்தாம இரு யாழி.
ஏனம்மா அப்பா நான் பிள்ளை செஞ்சு பிடிபட்டவர்.
யார் உனக்கு இதெல்லாம் சொல்லி தாரது?
ஆரியன் மாமா வெளிநாடு போய் பிடிபட்டு இப்ப ஜெயிலில் இருக்கிறார். அதான் அம்மா கேட்டேனா.
அப்படி ஒன்றும் இல்லை யாழி. அப்பம்மா இப்ப தேத்தனி போடுவா, நீ குடிச்சிட்டு படி என்ன?
ஏனம்மா அப்பா வெளிநாடு இருக்கிறான்னு போய் சொன்னீங்கள்?
நீ கேட்குற நேரம் அப்பா கனடால தான் இருந்தவர், பிறகுதான் இங்கே வந்தவர்.
எப்போ இங்கே வந்தவர்?
அதெல்லாம் அப்பா வரைக்கும் நீ கேள்.
அதான் அப்பா அப்பா வருவான்னு தெரியாதே. கனடாலேருந்து வந்துட்டேன் வீட்டு வர அனுக்கிறார். ஃபோன் கால் நீங்கள் கேட்கலாம் தானே.
சரி சரி, அடுத்த முறை கதைக்கல நான் இதெல்லாம் கதைக்கிறேன். நீ உள்ளுக்கு போயிருந்த படி போ.
திரும்பவும் போய் சொல்றீங்களே அம்மா. உங்கள்கிட்ட அப்பா நம்பரே இல்லை, அப்பாவோட கதைக்கிறதும் இல்லை.
அப்படி இல்லையாளே, நான் அப்பாவோட கதைக்கிறேன். நான்
அப்பா அப்பா நம்பர் காட்டுங்க. அப்பா
அப்பா வேற நம்பர்ல இருந்து தான் எடுக்கிறவர். அப்பாவோட நம்பர் என்னட்ட இல்லையாளே.
போய் மார்மாமனுக்கெல்லாம் சொன்னவ. ஏனம்மா போய் சொன்னீங்க? ஏனம்மா எனக்கு மறைச்ச நீங்கள்? ஸ்கூலில் இருக்க எல்லாற்றையும் அப்பா கனடாவில் இருக்கான்னு சொன்னா சிரிக்கினா. டீச்சர் கூட போய் சொல்கிறேன்னு சொல்கிறா. யாரா சொல்கிற அப்பாவுக்கு என்ன பிடிக்காதான், அதால தான் நான் கதைக்கிறேன் இல்லையா. அப்பா அங்கேயும் இருக்கிறார். அப்பா படிக்கட்ட என்ன பேசுங்க, இல்லாட்டி நீங்கள் அழுங்க. எனக்கு அப்பா ஸ்கூலுக்கு போக ஆசை தானே.
யாழே, அம்மாவோட இப்படி கதையாத. அம்மா போய் சொல்லையில, அவள் பாவம்.
நீங்கள் இப்போ கதைக்காங்க. நீங்கள் சேர்ந்தா போய் சொன்னீங்க. நான் எல்லோடையும் கோவம்.
ஏன் மாமி எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம்? என்ன கேள்வி கேட்கிறாள்ன்ட்டு பாத்தீங்களா? அவன் இன்னும் என்னெல்லாம் சொன்னவனோ.
விடு பிள்ளை, இது ஒரு வகையில் நல்லதுதான்.
எப்படி மாமி இதை விடையிலும்? அவள் என்ன பிள்ளையா விளங்கிட்டாள். என்னை அம்மாண்ட என்ன மதிக்கவே மாட்டாள்.
ஏன் கண்டபாட்டுக்கு யோசிக்கிற?
எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சனோ அது நடந்துரும் போல இருக்கு. அவளுக்கு நான் ஒரு பொய்காரி தானே மாமி. என்னால அவளுக்கு பொய் சொல்றதை தவிர வேற என்ன செய்யலும்? ஏதோ ஒரு கதவு திறக்க வேண்டியல் இப்ப வீடே பத்தி எறிகிற மாதிரி இருக்கு.
மாலதி, நீ முதல் அழுகிறத நிப்பாட்டு, நான் சொல்கிறத கேள்.
இல்ல மாமி, என்ன கொஞ்சம் அளவிடுங்கோ. அளவு அடக்கி வச்சா நான் செத்துருவேன்.
வாங்கோ.
அப்பா அங்கே
அப்பா தோட்டத்தில் நிற்கிறார்.
ஏன் அவரை வேலை செய்ய விட்ட நீங்கள்? அன்றைக்கு யாரை வேலைக்கு போட போகிறேன்னு சொன்னீங்கள், ஏன் தனியாக விட்ட நீங்கள்?
அவர் சொன்னா கேட்பாரோ? நானும் அக்கா மித்திரதானு சொல்லிட்டான். எங்களுக்கு பேசிட்டு போயிட்டார்.
நளாயினி எங்கே?
அக்கா உள்ளதான் நிற்கிறா.
சரி, நான் அப்பாட்ட இருக்கா போட்டு வரேன்னு இல்லைங்க.
டீ போடுறோம், குடிச்சிட்டு போங்களேன்.
இல்லை, இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன்.
ம்.
ஹாய் நளாயினி, என்ன நடக்கு?
சமையல் வேலையாருண்டு நான்.
ஆ சரி
வாரது வந்து பழகிறது, பிறகு பொண்ணை கேட்குறது. என்ன மனுஷரப்பா இவங்கள்.
ஐயா.
என்ன வாடாப்பா வா. ஏது இந்த சண்டை பக்கம் போய் இல்லையே?
சிச்சி போனான், வேலையை பூட்டி போட்டேன். பேங்கர் வேலை போனான், அதான் அப்படி எங்கேயே வந்துட்டு போவேன்.
ஆ, உனக்கு நீ இங்கே தானே வேலை இருக்கும்.
உங்களை பெரிய வேலையோடு செய்யணும்னா டாக்டர் சொன்னார் இல்லை? தாங்க நான் செய்கிறேன். தாங்க ஐயா.
சிச்சி, நீ அங்கே போ, அது நான் செய்வேன். என்னால் சும்மா இருக்க இயலாது.
விடுங்க ஐயா. என்ன ஐயா
சிவம் விட்றாப்பா, நீ இதில் சும்மா இரு, நான் பார்க்குறேன்.
இந்த ஆள் சொன்னாலும் கேட்க மாட்டுது. சரி
ம் சரி சொல்லடாப்பா, நாட்டு நிலைமை என்னம்மா போகுது?
என்ன ஐயா, நீங்களாம் ஒரு நாள் பேப்பர் பார்க்குறீங்க, அதில் இல்லாத நான் என்னத்தை சொல்கிறது? நெட்டில் ஃபேஸ்புக்கில் இல்லாமல் அதை தான் போடுறாங்க.
நீ தானே எல்லா இடம் திடீர நீ.
என்ன ஐயா, இந்தியாவில் போகிற கிழமை ஆதிவாசி அரிசிகளை எடுத்து போட்டான்ட்டு 7 வருஷத்தை அடிச்சா கொண்டவங்களா?
என்னடாப்பா இவங்களை என்ன மனுஷரோ இல்லது மிருகங்களோ? உங்களுக்கு வெளுக்க வேணும்.
வேறு சிரியாவில் 3 நாளைக்கு முதல் குண்டுகள் போட்டு நிறைய சின்ன பிள்ளைகள் செத்து போச்சான்.
இங்கே மட்டுமே என்ன திறமை, இங்கேயும் ஒரே செல்லடி தானே சாக கொள்கிறாங்க. இவங்கள் ஒரு தரம் வாழ விட மாட்டாங்கள்.
ஆள் இன்னும் கொஞ்சம் கூட மாறையில. சரி சரி ஐயா, நான் அன்றைக்கு அப்படி கேட்டுக்கக்கூடாது. இனி அப்படி நடந்து கொள்ள மாட்டேன். அதை காரணம் காட்டி என்னோடய பழகம் விட்டுறாய்க்கோ.
எனக்கு ஒன்றில் சரியான கோபம் இருக்கு. ஓ,
சாரி ஐயா, அன்றைக்கு வீட்டை போய் தான் யோசித்தேன். உங்கள் எல்லாமே எப்படி உங்கள் மகளை தான் நான் கல்யாணம் செய்ய போகிறேன்னு சொல்கிறது.
என்ன சிவம் கடுமையாக யோசிக்கிற?
சீச்சி ஒன்றும் இல்லை. எதிர்காலத்தை நினைச்சேன், கவலையாச்சு.
நீ ஒன்றுக்கும் யோசிக்காத, எல்லாம் சரி வரும்.
அடுத்த முறை அவளை கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொல்லிக்க கோவப்படத்தானே போறியல்.
சிவம்,
ஓ சொல்லுங்க ஐயா.
இஞ்சடாப்பா, நீ வேலைக்கே நல்ல ஒரு பொம்பளையா பார்த்து கல்யாணத்தை முடியண்டாப்பா. உனக்கும் வயது போகுது, அந்தந்த வயதில் அதை தான் முடிச்சு போடணும். இல்லைன்னால் பிறகு உனக்கு பொம்பளை கிடையாதுடாப்பா.
ஓம் ஐயா, விளங்குதேன்னு சொல்றீங்களண்டு. நான் உங்களை மகனை தான் கல்யாணம் கட்டுவேன்.
நேற்று புரோக்கரை சந்திச்சேன் நான். வேறையா ரெண்டு மாப்பிள்ளையை பார்க்க சொல்லியிருக்கிறேன். ரெண்டு பேருக்கும் செய்ய வேணும். சுதாவுக்கு தான் முதல் செய்து வைக்க போகிறோம்.
மூத்தவள்
உதுகளை பார்த்தா சரி வராது. விட்டால் கண்டதுகளும் வந்து மேய்ஞ்சி ஓட்டு போடுங்கள்.
என்னய்யா?
அது நான் தோட்டத்தை சொன்னேன். நான்
ஆ ஓகே ஐயா. மனுஷன் நல்லா தான் கோவத்தில் இருக்கு. ஓகே, சுதாவுக்காகத்தானே எல்லாம். ம்.
என்ன முகத்தில் ஒரு கவலை தெரியுது? என்ன நடந்தது? பலமே நல்ல கலகலப்பா இருப்பே.
ஏன் அப்படி தெரியுது? நான் இருக்கிற மாதிரி தான் இருக்கிறேன். நேற்று கொஞ்சம் நித்திரை முழிச்சிட்டேன், அதான் அப்படி இருக்க போல எனக்கு.
ஏன் என்ன வேலை செய்த நீ?
ஓ, பக்கத்து கோயிலில் கோயில் துப்புராகி கொண்டு வந்து அவங்க.
ஆ
நான் போய் சும்மா ஹெல்ப் பண்ணி கொண்டு வந்தேன் நான்.
சரி.
அதுதான் படுக்க லேட் ஆகிட்டு. கடவுளே மன்னிச்சிடு. சுதாவோடான் செட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த எப்படி சொல்கிறது?
என்ன இன்னும் காணையில சந்திரிய? இவ்வளோ நேரத்துக்கு நிற்கிற இல்லையே, ஏதும் தண்ணிய கிண்ணிய போட்டுட்டாரோ? வரட்டும் முண்டைக்கு.
எங்கேப்பா இவ்வளோ நேரம் போனீங்க? ஃபோன் எடுத்த நான் எடுக்க இல்லை.
ஒரு இடமும் இல்லை.
எங்க போட்டு வாரியல்?
வேற எங்க வளமையா போய் ஆட்டடிக்கிறது தான். வேற எங்க போறது?
இன்றைக்கு பெரிய சமா போல கணக்க புழு இருப்பியலே.
ஆறு புழுகிறது?
நீங்கள் தான் பாலண்ட காது சரியாகும்.
சும்மா இருப்பா. என்னப்பா என்ன வடிவா பார்க்குற?
இல்ல, சந்திரன்ல ஏதோ ஒரு மாற்றம் தெரியுது.
சீச்சி, என்னில் ஒரு மாற்றமும் இல்லை. நீ சாப்பிட்டியே?
சந்திரனுடைய குடிச்சிருக்கு, அதுதான் மாற்றம். நான் இன்னும் சாப்பிட இல்லை. உங்களை விட்டுட்டு எப்பப்பா சாப்பிட்டேனா? ஏனப்பா குடிச்ச நீங்கள்? உங்களுக்கு இல்லையே சொன்ன நான் குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுக்க வேண்டாமண்டு. அவங்களுக்கு ஒருக்கா சொன்னாதான் தெரியும்.
நான் குடிக்கலையாப்பா.
பொய் சொல்லாதேங்கோ. இப்ப நல்லா பொய் சொல்ல பழகி விட்டியாள் என்ன? கேட்கறதுக்கு பிள்ளைகள் இல்லையேண்ட திமிர் என்ன உங்களுக்கு? இவள் பார்வதிய பேக்காட்டலாமண்ட எண்ணம்
அது சும்மா கொஞ்சம் தானப்பா குடித்தேன் நான். அதுக்கு ஏனப்பா இப்போ கத்துற?
எனக்கு தெரியும். பாத்தியலே இப்ப சொல்லிட்டியள்.
இது பெரிய கண்டுபிடிப்பு மாதிரி சொல்கிற. என்னப்பா சாப்பாடு?
புட்டு தான்.
ஏனப்பா இடியப்பமா வச்சிருக்கலாம் தானே.
நீங்கள் வெளியில சுத்தி போட்டு வந்து கேப்பியல் தான். சந்திரனுக்கு இப்ப கூடித்தான் போச்சு.
என்ன கூடி போச்சு?
அவன் தம்பி எடுத்து 1.5 மணித்தியாலத்துக்கு மேல கதைச்சவன். இப்பதான் வச்சவன். அதுதானப்பா புட்டை வச்ச நான். ஏன் உங்களுக்கு புட்டு பிடிக்கும் தானே? புறா என்ன கதை?
எனக்கு எதனாலும் சரிதானப்பா. அவன் என்னவாம் வாரதை பற்றி தான் சொன்னோனே.
எங்க கேட்ட நான் தான் ஓமோமன்றான். அவன் கதையை நம்பேலாது.
அவனும் என்ன செய்கிறது? வேலையிலும் லீவு கொடுக்கணுமே. பாவந்தான் அவன்.
வெளிநாடண்ட பேர் தான். எவ்வளவு கஷ்டப்படுதலுங்கட பிள்ளைகள். அங்கத்தே குளிரும் மெஷின் வாழ்க்கையும். சி.
சரி தொடங்கிட்டியே, உன்னை கொண்டு விட்டா தான் தெரியும். அடுத்த நாளே ஓடி வந்துடுவேன். சும்மா நோமல் குளிருக்கே ரெண்டு பெட்ஷீட்டை போடணும்னு படுக்கிற.
ஏனேன் சந்திரன், நாங்கள் வாழுவோம், நீர்தான் நடுங்குவீர். சும்மா வீலா விடாதே.
உன்னோட கதைக்கிறாப்பா. எப்போ என்ன கதைக்க விட்ட நீ? சரி நான் போய் குளிச்சுட்டு வாரேன், சாப்பாட்டை போடு.
ம் சரி, போட்டு கெதியா வாங்கோ.
வாங்கோ தம்பி.
ஜாலி எங்க?
உள்ளுக்கு என்னவோ எழுதி கொண்டிருக்கிறாள்.
ஆ உள்ளுக்கையா? ஜாலி ஜாலி, என்ன எழுதி கொண்டிருக்கிறீங்கள்?
ஒன்றும் இல்லை,
சரி வெளியால் வாங்க, உங்களோட கொஞ்சம் கதைக்கணும்.
நான் வர மாட்டேன்.
மாரமாம சொன்ன கேட்பீங்க தானே?
ம்
அப்போ வாங்க போவோம்.
தம்பி இருங்கோ தம்பி.
கொஞ்சம் தள்ளிருங்கம்மா.
ஜாலி, இப்போ யாரோட கோவம்?
இவையோடுதான்.
ஏன் என்ன நடந்தது இப்போ?
இவையே எனக்கு பொய் சொன்னவின. எத்தனை நாள் கேட்டேனா? ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை ஏமாத்தினவின.
அப்படிலாம் கதை கூடாது ஜாலி. எல்லாத்தையும் விளங்கிக்கொள்கிற வயசு உனக்கு இல்லை. அதான் அம்மா உனக்கு ஒன்றுமே சொல்கிறே இல்லை.
நீங்கள் எனக்கெல்லாம் சொன்னீங்கல்லானே மாமா, அம்மாவுக்கு என்ன பிடிக்காது.
அப்படி இல்லை யாழி.
நீங்கள் எனக்கு கதைக்காதீங்க. என்ன நான் உங்களை கதைக்க மாட்டேன். மருமம்மனை மட்டும்தான் கதைப்பேன்.
அப்போ மார்மாம் சொன்னால் கேட்பீங்க ஜாலி?
ம் அதுக்கு வந்து நான் கேட்குற வரைக்கும் போக சொல்லணும்.
ம், எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன்.
அப்பா கேட்காத உண்மையை சொல்லுங்க.
இங்கே தான் இருக்கிறார் ஜாலி.
இங்கே என்ன அங்க? நான் உங்களை மட்டும்தான் நம்புறேன். அப்ப அங்கே இருக்கான்னு சொல்லுங்க மாமா.
ஜாலி, அப்பா வருவாருண்டா அம்மா சொன்னவோ இல்லோ?
நான் உங்களுக்கு கேட்கல, நீங்க சொல்லுங்க மாமா.
எங்கே இருக்கிறேன்னு தெரியாது ஜாலி. ஆனால் அம்மா பாவம், அவங்கள நீங்கள் கோவப்படுத்தாதீங்க.
அதெல்லாம் எனக்கு வேண்டாம். அப்பாங்க சொல்லுங்க.
அது சொன்ன நீ விளங்கிக் கொள்ள மாட்ட. உனக்கு அந்த வயசும் இல்லை.
இல்லை நீங்க போய் சொல்றீங்க. அப்பா உங்களை கோச்சுக்கு அங்கே போயிட்டு.
அப்படியெல்லாம் இல்லை அம்மா. உனக்கு யாரு சொன்னது?
அப்ப அப்பாங்கன்னு சொல்லுங்க.
அப்போ எங்கே இருக்கிறேன்னு உனக்கு கொஞ்சம் நல்லா தெரிய வரும். இப்போ சொன்ன உனக்கு விளங்காது.
ஏன் விளங்காது? நீங்க விளங்குற மாதிரி சொல்லுங்க, எனக்கெல்லாம் விளங்கும்.
இப்போ ஒரு முக்கியமான வேலையில் நிற்கிறார். வேலை முடிஞ்சுன்னு வந்துடுவார்.
அப்படியே முக்கியமான வேலை
அதெல்லாம் சொன்னா உனக்கு விளங்காது.
எப்ப பார்த்தா அப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டே இருங்க. நான் அப்பட ஒன்னா கூட கச்சதில்லை. அப்பா இனி வர மாட்டேன்னு ஸ்கூல் இல்லைன்னு சொல்லினேன். எனக்கு உண்மை சொல்லுங்க மாமா.
இது என்ன கொப்பி?
அப்பா கல்யாண கடிதம்.
சரி என்னட்ட தாங்க, நான் அப்பாட்ட கொடுக்குறேன்.
இதை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், அப்பாவுக்கு மட்டும் தான் கொடுப்பேன்.
அப்படி என்ன அதில் எழுதி வச்சிருக்கிறீங்க?
இவள் முந்தியிலேருந்து இப்படித்தான் தம்பி, என்னண்டாலும் எழுதி வச்சிடுவாள்.
எனக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் மொழி வச்சுக்க.
அப்போ அதை காட்டுங்க அவன், நானும் பார்க்குறேன்.
இதை நான் அப்பா கல்யாணம் சொன்னால வேறு யாரும் பார்க்கக்கூடாது.
சரி, இனியும் பிள்ளைக்கு என்ன வேணுமோ அம்மாட்ட கேளுங்கோ, அம்மா வாங்கி தருவா.
நீங்க கதையை மாத்திட்டீங்க மாமா. அப்பாங்க சொல்லுங்க.
யாழி, சும்மா அரியணைப்படுத்தாம இரு பாப்பம்.
நீங்க சொல்றத நான் வந்து நான் போறேன்.
அவளுக்கு என்ன தம்பி சொன்ன நீங்கள்?
நான் ஒன்றும் சொல்லலம்மா, ஜாலாவன் கனடாவில் இல்லைன்னு தான் சொன்னான்.
வேறு ஒன்றும் சொல்லல தானே?
ஏன் கேட்குறீங்கம்மா, ஏதாவது பிரச்சனையா?
அப்படி இல்லை, அவள் கொஞ்சம் கூட கேள்வி கேட்கிறாள்.
வளர்கிற வயசு தானம்மா. இது வரைக்கும் அவள் நம்பிக்கொண்ட விஷயம் இல்லைன்னு சொன்னால் அவளால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தானம்மா இருக்கும். அதாம்மா ஏதாவது கதைச்சிருப்பாள்.
அவள் என்னை வெறுத்துருவாளோண்டு பயமா இருக்கு.
தேவையில்லாமல் யோசிக்காதீங்க அக்கா. அவளுக்கு நீங்கள் ஜாலனை பற்றி சொல்லலன்னு தான் கோவம், மற்றபடி ஒன்றுமே இல்லை.
ம்.
உங்களுக்கு கேட்காம ஜாலனை பற்றி சொல்லிட்டேன்னு கோவிக்காதீங்க. சந்தர்ப்பம் சரியாக இருந்துச்சு, அதான் சொல்லிட்டேன்.
சரி, அப்படி இல்லை தம்பி, நாங்களே இதை பற்றி உங்கள்கிட்ட சொல்ல வேணுமென்றிருந்த நாங்கள், நீங்களே சொல்லிட்டீங்கள், நல்லது தான்.
ம் சரியம்மா, இருளுது, நான் வாரேன். ஒன்றும் யோசிக்காதீங்க.